ஜென்ம பாவமெல்லாம் போக்கும் பிரதீச மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் மேல் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம் திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும்.
இன்று குருத்தோலை ஞாயிறை கொண்டாடுகிறோம். புனித வாரத்தின் தொடக்கமாகவும் நுழைவு வாயிலாகவும் குருத்து ஞாயிறு அமைகின்றது. தாவீதின் மகனுக்கு ஓசன்னா முழக்கங்களோடும் ஒலிவ கிளைகளை கைகளிலே ஏந்திய வண்ணமாய் எபிரேயர் எருசலேமிற்குள் வீர பயணம் மேற்கொள்கிறார்கள். இந்த பயணம்தான் இயேசு இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதாகவும் மீட்பின் முதல் படியாகவும் அமைகிறது. ஈராயிரம் ஆண்டுகளாய் விடுதலைக்காய், வாழ்வின் விடியலுக்காய் ஏழை எளிய மக்களுக்கு நம்பிக்கையும் புத்துயிரையும் கொடுப்பதாகவும் அமைகிறது. அத்தகைய நாளை நினைவு கூறும் இன்று நாமும் குருத்தோலைகளை உயர்த்தி கொண்டு பவனியில் பங்கெடுக்க இருக்கின்றோம். பட்டங்களையும் பதவிகளையும் எதிர்பார்த்து இயேசுவின் பின் சென்றால் அவரின் பயணத்தில் நிச்சயம் நமக்கு இடம் இருக்காது. இயேசுவைப் போல நாமும் தன்னல போர்வையை தகர்த்தும் ஆணவத்தை அழித்தும் இயேசுவின் பின் பயணிப்போம். அப்போது இப்புனித வாரம் நம்மை புனிதர்களாக நிச்சயம் மாற்றும் என்ற மனநிலையோடு இத்திருவழிபாட்டில் பங்கெடுப்போம். இத்திருப்பவனியின் வழியாக இயேசுவோடு கல்வாரிக்கு பயணமாவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் தொடக்கத்திலிருந்தே தவ முயற்சிகளாலும் பிறரன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பின்பு இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திருஅவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறை பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளராக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக. மன்றாடுவோமாக.
என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு முன்பாகவே எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகில் உள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்கு போங்கள், அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறே இருக்க கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்துக் கொண்டிருந்த போது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவர் அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலுடைகளை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏறச் செய்தார்கள். அவர்கள் போய்க் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்துக் கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவமலைச் சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளை புகழத் தொடங்கினார்கள். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் ஆசி பெற்றவர், விண்ணகத்தில் அமைதியும் ஆட்சியும் உண்டாகுக என்றனர். அப்போது கூட்டத்தில் இருந்த பரிசேயர்களுள் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் குருத்தோலை பவனியை ஆரம்பிக்கின்றோம். பீட சிறுவர்கள் சிலுவையும் மெழுகுவர்த்தியும் ஏந்தியவர்களாக முன் செல்ல, அவர்களை தொடர்ந்து குருவானவர் பின் செல்ல, அதற்கு பின்னால் இரண்டு வரிசையாக ஆண்களும் பெண்களும் இந்த குருத்தோலை பவனியிலே குருத்தோலை பாடல்களை பாடிக்கொண்டே நாம் இந்த பவனியை தொடங்குவோம்.
ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா, தாவீதின் மகனே ஓசன்னா, உன்னதம் தனிலே ஓசன்னா. மீட்பரை ஊருக்குள் அழைத்திடுங்கள், பாதையில் ஆடைகள் விரித்திடுங்கள், விடியலின் வேந்தனை வரவிடுங்கள், வாழ்வை நமக்கு தரவிடுங்கள். ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா. அடிமை நிலையை மாற்ற பிறந்த அன்பின் அரசர் இவர்தானோ? எளிமை நிலையை தோளில் சுமந்த விண்ணின் மகனும் இவர்தானோ? அடிமை நிலையை மாற்ற பிறந்த அன்பின் அரசர் இவர்தானோ? எளிமை நிலையை தோளில் சுமந்த விண்ணின் மகனும் இவர்தானோ? மரியின் மகனாய் பிறந்தாரோ, மரியின் முதுகில் இருந்தாரோ, மனிதம் சுமந்து திரிந்தாரோ, மரணம் வருதல் அறிந்தாரோ? ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா, ஒலிவ கிளைகள் ஒலிக்கச் செய்து அரசின் அரசை வரவேற்போம். எபிரேயத்து சிறுவர் போலே குருத்து ஓலைகள் அசைத்திடுவோம். ஒலிவ கிளைகள் ஒலிக்கச் செய்து அரசின் அரசை வரவேற்போம். எபிரேயத்து சிறுவர் போலே குருத்து ஓலைகள் அசைத்திடுவோம். இருளில் ஒளியாய் நடந்தாரோ, எங்கும் ஒளியாய் இருந்தாரோ, விண்ணின் வாழ்வை துறந்தாரோ, பாவம் மறைய தெரிந்தாரோ. ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா, தாவீதின் மகனே ஓசன்னா, உன்னதம் தனிலே ஓசன்னா. மீட்பரை ஊருக்குள் அழைத்திடுங்கள், பாதையில் ஆடைகள் விரித்திடுங்கள், விடியலின் வேந்தனை வரவிடுங்கள், வாழ்வை நமக்கு தரவிடுங்கள். ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசன்னா என்று மகிழ்வுடன் ஆர்ப்பரித்தார். மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, தாழ்மையின் எடுத்துக்காட்டை மனித இனம் பின்பற்ற எங்கள் மீட்பரை மனித உடல் எடுக்கவும் சிலுவையை ஏற்றுக்கொள்ளவும் செய்தீரே. அதனால் நாங்கள் அவரது பொறுமையை கற்றுக்கொண்டு அவரது உயிர்ப்பில் பங்கேற்க தகுதி பெறுமாறு எங்களுக்கு கனிவாய் அருள்வீராக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் இறைவனாய் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.